இந்திய விடுதலை போராளியான பெரியாரின் பிறந்த நாளை தான் நாம் வந்து பதினேழாவது செப்டம்பர் ஆகிய இன்று சமூக நீதி நாளாக கொண்டாடி வருகிறோம். சரி, இப்பொழுது வந்து இவர் ஏன் இந்திய விடுதலை போராளி அப்படி நாம் கணக்கிட வேண்டும் என்பதை பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம், ஆங்கிலேயரிடம் சென்று வெளியே செல்லுங்கள் வெளியே செல்லுங்கள் என்று கூறினால் மட்டும்தான் இந்திய விடுதலை போராளியாக இருக்க முடியும் என்றும், மற்ற சமூகத்தில் இருக்கும் இந்த ஆதிக்கங்களையும் ஒடுக்குமுறைகளையும் இவற்றையெல்லாம் எதிர்த்து போராடுபவர்கள் அவர்கள் வந்து வேறு ஏதோ வகையை சார்ந்த ஒரு போராளிகளாகவும் நாம் வந்து பார்க்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு கேள்வியை நாமே நமக்கு கேட்போம். என்னவென்றால், ஆங்கிலேயர் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பு அல்லது இந்தியாவை கைப்பற்றுவதற்கு முன்பு எம்மாதிரியான ஆட்சி நடந்து கொண்டிருந்தது? மக்களாட்சியா? கண்டிப்பாக இல்லை. மன்னர் ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த மன்னர் ஆட்சி எப்படி இருந்தது? அந்த மன்னர் ஆட்சியில் தான் வந்து இந்த சாதிய கொடுமை, மதவெறி, குழந்தைகள் தொழிலில் ஈடுபடுவது, குழந்தை திருமணம், இம்மாதிரியான பெண் அடிமைத்தனம், இம்மாதிரியான பல கொடுமைகள் எல்லாம் நடந்தது மன்னர் காலத்தில். அது ஏன் நடந்தது? அது வந்து மக்களிடையே வந்து இந்த கொடுமைகள் எல்லாம் பிறந்து அப்படியே வேறொன்று சென்று விட்டதா என்றால் இல்லை. இப்போ அந்த ஒவ்வொரு கொடுமையும் அந்த ஒவ்வொரு ஆதிக்கமும் சட்ட ரீதியாக மன்னர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. அதனால்தான் அந்த கொடுமைகள் எல்லாம் சமூகத்தில் பரவலாக இருந்தன. இதுதான் உண்மை. எனவே ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு மக்கள் எம்மாதிரியான வாழ்வை வாழ்ந்தார்கள் என்றால் அடிமைத்தன வாழ்வை தான் வாழ்ந்து வந்தார்கள். ஆங்கிலேயர் வந்த பிறகு அது இன்னும் கொடுமையாக்கப்பட்டது. அதாவது ஒரு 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 பகுதியில் வந்து ஒரு வகையான பிரிவினை இருந்ததுனால் மற்றொரு பகுதியில் வேறு வகையான பிரிவினை இருந்ததென்றால் அவர்களால் எளிதாக சுரண்டல் ஆட்சியை செய்ய முடியாது. எனவே இந்த பிரிவினையை வந்து நாம் செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதை அந்த அந்த பிரிவு முறைகளெல்லாம் பரவலாக்கி செம்மைப்படுத்தியவர்கள் தான் இந்த ஆங்கிலேயர்கள். சரிங்களா? எனவே ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ஆங்கிலேயர் வந்த பிறகு மிகவும் கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்படி என்றால் பிறகு ஆங்கிலேயர் சென்ற பிறகு திடீரென எங்கிருந்து மக்களாட்சி வந்தது? திடீரென எப்படி மதச்சார்பற்ற ஒரு நாடு என்றும் சாதி சார்பற்ற ஒரு நாடு என்றும் மக்கள் உரிமைகள் எல்லாம் காக்கப்பட வேண்டிய ஒரு நாடாகவும் எப்படி இந்தியா ஒரு சட்ட ரீதியாக அது உருவாகி உருவானது உருவாகி இருக்கிறது? இப்போ இது எப்படி நடந்தது? ஆங்கிலேயர் சென்றார்கள் என்றால் எப்படி மக்களாட்சி வந்து விடுமா? அது எப்படி வரும்? ஆனால் வந்தது. பெயரளவிலாவது சட்ட சட்ட அளவிலாவது வந்தது. அதற்கு காரணம் இந்த ஆதிக்கங்களை எல்லாம் எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்தது தான். அதுதான் முக்கியமான காரணம், ஒரே காரணம் அதுதான். எனவே இப்பொழுது கூறுங்கள், வெறும் ஆங்கிலேயர்களை மட்டும் நீங்கள் எதிர்த்து அவர்கள் வெளியே சென்றிருந்தால் மக்களாட்சியெல்லாம் வந்திருக்காது. ஆனால் இந்த போராட்டங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க நடந்ததால் தான் மக்களாட்சியே இந்த மக்கள் ஒரு ஒரு அடிப்படையான ஒரு அளவிலாவது மக்களாட்சி என்ற முன்னேற்றத்தை நாம் இன்று பெற்றிருக்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்திய விடுதலை போர் என்பது இந்தி யாரின் இந்தியா விடுதலை என்றால் யார்? இந்திய மக்களின் விடுதலை தான். எனவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்தில் ஆங்கிலேயரிடமிருந்து மட்டும் நாம் விடுதலை பெறவில்லை, அனைத்து ஆதிக்கங்களிடமிருந்தும் நாம் ஒரு படியான விடுதலையை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு காரணமாக இருந்தது இந்த போராட்டங்கள். அந்த போராட்டங்களை பெருமளவில் நடத்தியவர் நடத்தியவர்கள் ஒருவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் வந்து நாம் நினைக்கும்படி ஏதோ ஒரு தத்துவம் பேசி கொண்டிருந்த ஒரு கிழவன் எல்லாம் கிடையாது. அவர் வந்து பல செயல்களில் புற மக்களை திரட்டி புரட்சிகர செயல்களில் ஈடுபட்டு வழக்குகளை சந்தித்து சிறைக்கு சென்று நீதிமன்றங்களுக்கெல்லாம் சென்ற ஒரு போராளி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஆங்கிலேயர்கள் இருக்கும் பொழுதே சில முற்போக்கான சட்டங்கள் எல்லாம், முற்போக்கு என்று கூற முடியாது, ஓ ஓரளவுக்கான இந்த இடஒதுக்கீடு இம்மாதிரியான சட்டங்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தார்கள். சா சாதியை வந்து பரவலாக்கி பிரிவினையை பிரிவினையெல்லாம் அனைத்து இடங்களும் ஒரே மாதிரியான பிரிவினையை இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். பிறகு அவர்களாம் வந்து இந்த மாதிரியான சட்டங்கள் எல்லாம் முற்போக்கான சட்டங்களை இயற்றுவார்கள்? கண்டிப்பாக இல்லை. ஆனால் ஏன் இயற்றினார்கள் என்றால், அவர்களாம் வந்து ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஒன்றும் முற்போக்காக இருக்க வேண்டும் என்று இயற்றவில்லை. இம்மாதிரியான பெரியார் போன்றவர்கள் நடத்திய போராட்டங்களினால்தான் அம்மாதிரியான சட்டங்கள் எல்லாம் ஆங்கிலேயர் இருந்த பொழுதே நமக்கு கிடைத்தது. எனவே இதை நாம் புரிந்து கொண்டு இந்த நாளை நிறைவு செய்வோம். நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆதிக்கங்களிலிருந்து எப்பொழுது மக்கள் வெளியே வருகிறார்களோ அதுதான் விடுதலையாக இருக்க வேண்டும். ஒரு கட்டமான விடுதலைகளையெல்லாம் அந்த நம் காலத்திற்கு முன் முன்பிருந்த தலைவர்கள் எல்லாம் நமக்கு பெற்று கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மீதமுள்ள இன்று நாம் கூறி கூறிதான் வருகிறோம், இந்தியா என்ன விடுதலை பெற்றுவிட்டதா, இன்னும் இது இருக்கிறது அது இருக்கிறது என்று கூறி கூறி வருகிறோம். எனவே அவற்றையெல்லாம் நாம் சமூகத்திலிருந்து நீக்குவதற்கு நாம் தான் பாடுபட வேண்டும். அது நம்முடைய வேலை, நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து இந்த நாளை நாம் நிறைவு செய்வோம். நன்றி.